அம்மா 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 அம்மா, காபாலிகா, என் தாயே, அம்மா.
யாராக இது என்ன சொன்னாய்?
இறக்க
இரக்கமட்டலா? இரக்கமும் அன்பும் என்று வரும்போதுதான் செயல்படுகிறார். ஊரே செத்துக்கொள் உன் பாசபந்த வலையில் சிக்கிக் கொள்ளாமல் புறப்படு. வீரேந்திரா, புறப்படு.
இல்லை, நான் இனியும் உன்னுடன் வரமாட்டேன். போகும் வழியில் நீ என்னை இதே போல் கொன்று விடுவாய். நான் வரமாட்டேன், நான் வரமாட்டேன். போதும், சிரிப்பதை நிறுத்து. எதற்காக இப்படி ராட்சசன் போல் சிரிக்கிறாய்?
என்ன சொன்னாய்? ராட்சசனை போலவா? நான் ராட்சசனே தான். வீரேந்திரா. ஆ.
பாபாஜி, நடக்கக்கூடாதவையெல்லாம் நடந்துவிட்டது. கோவில் பிரசாதத்தை உண்டதால் ஊர் மக்கள் அனைவரும் உயிருக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். இதற்கெல்லாம் காரணம் அந்த காபாலிகனும் நானும் தான். எனது இந்த தீய செயலால் தீராத பழியை என் குடும்பத்தாருக்கு ஏற்படுத்தி விட்டேன். பாபாஜி, என்னை மன்னியுங்கள்.
பதறாதே மகனே. எதெல்லாம் நடக்க வேண்டும் என்றிருக்கிறதோ அதெல்லாம் நடந்தே தீரும். இப்பொழுதும் எதுவும் கைவிட்டு போய்விடவில்லை. இந்த வீணையால் சாதிக்க முடியாததே இல்லை. எங்கெல்லாம் உயிர் துடிப்பு அடங்காமல் இருக்கின்றதோ அங்கெல்லாம் இதன் இசை உயிரை திரும்ப கொண்டு வந்து தந்துவிடும். செய்த பாவங்களுக்கு அதுதான் பரிகாரம்.
அப்படியா பாபாஜி? இப்பொழுது இந்த வீணையால் அதை சாதிக்கிறேன். அது மட்டுமல்ல, எந்த ஊருக்கு என்னால் கேடு வந்ததோ அந்த ஊரையே காலாகாலத்திற்கும் ரட்சிப்பதுதான் இனி என் வேலை. அது மட்டுமல்ல பாபாஜி, எக்காரணம் கொண்டும் எங்கள் சுயநலத்திற்காக அந்த ருத்ரவீணையை பயன்படுத்த மாட்டோம்.
வலி இல்லையேல் வலிமை இல்லை என்பார்கள். அதுதான் எவ்வளோ பெரிய உண்மை. களவாட நினைத்த நீயே காப்பாற்றுபவனாக மாறிவிட்டாயே. பார்த்தாயா காலத்தின் சக்தியினை? இந்த மண்ணை பொறுத்தவரை இப்படிப்பட்ட மாற்றங்கள் சாதாரணமாக நடந்தேறும். இன்னமும் என் உயிர் பிரியாமல் இருப்பதற்கு காரணமும் இப்பொழுதுதான் புரிகிறது. இதெல்லாம் பார்த்துவிட்டு மரிக்கத்தான் நான் இன்னமும் உயிரோடு இருக்கிறேன் என்பதும் புரிகிறது. இனி நான் நிம்மதியாக கண்மூடுவேன்.
பாபாஜி, பாபாஜி, என்ன இது? தாங்களும் எங்களை விட்டு சென்று விட்டால் எங்களை வழிநடத்த வேறு யார் இருக்கிறார்கள் பாபாஜி?
இவ்வளவு தூரம் வழிகாட்டிய இறைவன் இனிதானா காட்ட மாட்டான்? அவனே ருத்திரனாக வந்து உங்கள் வம்சத்தவர்க்கு இப்பொழுது நீ பூட்டிக் கொண்டிருக்கும் பூட்டிலிருந்து விடுவித்து நல்வழியும் காட்டுவான். என் சிற்றறிவுக்கு எட்டியவரை மேஷத்தில் தொடங்கும் உங்கள் ஊர்காவல் பணி மீனத்தில் முடிவரும். அப்பொழுதும் இதுபோல சில அதிசயங்கள் நிகழ்ந்து ருத்ரன் வசம் ருத்ரவீணை போய் சேர்.
இத முதல்ல உபாசகர் தலையில போய் தடவு, அவர் கட்டு நீங்கிடும்.
இது எப்படிங்க?
அம்மாஞ்சி தான் ருத்ரனோன்னு தோன்றுது.
நம்ம சாமிநாதன் தான் அந்த ருத்ரனோ?
இந்த நிமிஷம் நீ யாரு தெரியுமா? ரொம்ப ரொம்ப சாதாரண மனுஷன்.
ஒரு பெரிய அசுரவதத்துக்கு துணையா இருந்த இவனுக்கு தன்வந்திரி பகவானே அவர் சார்பா மருந்து அனுப்பியிருக்காரு. ஒரு கடமையை சிறப்பா முடிச்ச உனக்கு இன்னும் சில கடமைகள் இருக்கு.
என்னடா நீ இவ்வளவு நாள் எங்க போயிருந்த, எதுக்கு போயிருந்தேன்னு யாரும் இங்க உன்னை கேட்க போறதில்ல. இன்னைக்கு உனக்கு பிறந்த நாள், உடனே போய் தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு வா போ.
ஓ, சிவராத்திரி அன்னைக்கு தான் எனக்கு பிறந்த நாள்ல, மறந்தே போச்சே.
அம்மாடி, இவனை கட்டிக்க போறவள உன் கையால இவன் தலையில கொஞ்சம் எண்ணெய வச்சிரு. என்ன?
அம்மாஞ்சி,
இது பார், நீ ஒன்றும் வைக்க வேண்டாம், நானே வச்சுக்கிறேன். நீ வச்சுட்டு போ.
நான் வைக்க வேண்டாம் சரி, ஆனா அத்தை சொன்ன மாதிரி உங்களை கட்டிக்க போறவ வைக்கலாம் இல்லையா?
என்ன மாஞ்சி, நம்ப முடியலையா? இது கனவில்ல, நிஜம்.
அது சரி, காயத்ரி எப்படி இங்க?
எல்லாம் தெரியும்டா. அந்த அம்பாளே மனுஷ சுரூபத்துல வந்து என்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டா. அகிலாவும் பெருந்தன்மையா மனசை மாத்தினுட்டா. அதெல்லாம் எதுக்கு, நீ சீக்கிரம் போய் எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு வா, கோவிலுக்கு போனோம். இன்னைக்கு ருத்ரம் வர நாளாச்சே.
உள்ள வரலாமா?
அடடே வாங்க மாமா, வாங்க வாங்க. இன்னைக்கு காத்தால தான் உங்களை பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம். உட்காருங்க.
நல்லா இருக்கியா ராஜசேகரா?
நான் நல்லா இருக்கேன் மாமா. உங்களை எதிர்பார்க்கவே இல்லை. நீங்க எப்படி இருக்கீங்க? இத்தனை நாள் எங்க போயிருந்தீங்க?
என்ன விடுப்பா, நான் ஒரு தெய்வ ஊழியன். அதுக்கு மேல என்ன எதுவும் கேட்காத.
அப்படின்னா புரியலையே மாமா.
புரிய வேண்டாம், புரிஞ்சு என்ன ஆகணும்?
நமஸ்காரம்.
யார் இவரு?
என் ஃப்ரெண்டு சுந்தரம், திருமகள் பத்திரிக்கையில ரிப்போர்ட்டரா இருக்கான்.
அப்படியா? கொஞ்சம் பூசின மாதிரி உடம்பு, பொங்கின கண்ணம், தெற்கு பார்த்த வீட்டில் குடியிருக்கியா?
ஆமா, அது எப்படி அவ்வளவு கரெக்டா சொல்றீங்க?
உன் முகமே சொல்லுதே. தெற்கு பார்த்த வீடுன்னா காத்து வீச்சு அதிகமாகவும் கொஞ்சம் கூடவும் இருக்கும். அதனால அதிகம் வேர்க்காது. வேர்க்கலைனால ஊழ சதை தானே. அதுலேயும் கன்னத்துல கொஞ்சம் சதை அதிகமாக போட்டிருக்குன்னா என்ன அர்த்தம்? காத்து தினம் வந்து முகத்துல மோதுதுன்னு தானே அர்த்தம்.
என்ன மாமா, வந்ததும் வராததுமா உங்க வாஸ்து ஞானத்தை அவுத்து விட பாக்குறீங்களா?
அதுக்கு தானே வந்திருக்க. ஒரு முக்கிய பணி முடிஞ்சுது, அடுத்தது இன்னைக்கு ராத்திரி தான் முடியும்.
மன்னிக்கணும், நான் உங்களை ஒண்ணு கேட்கலாமா?
கேளுப்பா, தாராளமா கேளு.
இந்த வாஸ்துலாம் எந்த அளவுக்கு உண்மை?
அப்போ அது பொய்யா?
அது அது இந்த 10 வருஷமா தான் இதை பத்தி எல்லாம் பேசுறாங்க. அதுக்கு முன்னால இதை பத்தி யாருமே பேசல. அப்ப அது எங்க போயிருந்தது?
அது எங்கேயும் போகல, மறைஞானமா ஒரு சிலர் மனசுல ஒளிஞ்சிருந்தது. வீடுகள் அதிகரிக்க அதிகரிக்க தேவை ஏற்பட்டு அது இப்போ வெளியே வந்திருக்கு.
வாஸ்து விஞ்ஞானமா இல்ல மிராக்களா?
மிராக்களை விடையா கொண்ட விஞ்ஞானம்தான்ப்பா வாஸ்து. மண்ணை பத்தின அறிவுப்பா இது. இன்னைக்கு இந்த ஊருக்குள்ள ஒரு அதிசயம் நடக்க போகுதே, அதுக்கு காரணம் கூட இந்த மண்ணுக்குள்ள புதுசா நுழைஞ்சிருக்கிற ஈசானிய சக்தி தான் அது.
எப்படி?
இந்த ஊரோட வடகிழக்கு பக்கம் ஒரு கரடு இருந்தது. வடகிழக்குங்கிறது ஈசானியம், தாழ்ந்தும் தடையில்லாமலும் இருக்கணும். ஆனா அங்க மலை இருந்தது. அந்த மலை இன்னைக்கு இல்ல. கல்குவாரிக்காக அரசாங்கம் அதை தனியார்கிட்ட கொடுத்தாங்க. அவங்க அதை வெடி வச்சே தகர்த்துட்டாங்க. தடை நீங்கவும் அந்த ஈசானிய சக்தி பாய ஆரம்பிச்சிடுச்சு.
இதை எப்படி நம்புறது?
ராத்திரி ருத்ரன் வரும்போது தெரியும். அசாதாரணமான காட்சி அது. ருத்ரனோட நாம பார்க்க போற ருத்ர வீணை ஒரு சிவசக்தி தரிசனமும் கூட. நான் அதுக்காகவே வந்திருக்கேன். நீங்களும் அதுக்காகவே காத்திருங்க. காண கிடைக்காத காட்சி.
சங்கரா, நீயா?
நானே தான் சுவாமி. எப்படி இருக்கேள்?
என்னப்பா அது, நான் உன்னை பார்த்து கேட்க வேண்டிய கேள்வியை நீ என்ன பார்த்து கேட்டு இருக்க? ஒரே பிரமிப்பா இருக்க. இந்த அம்பாளோட கருணையே கருணை.
சுவாமி, நான் சித்த பானுவை பார்த்துட்டு வந்துடுறேன்.
ஓ ஆ, நீ போ, நீ போப்பா. ஆ தாயே, உன்னுடைய கருணையை நான் என்னன்னு சொல்றது?
இது என்னோட கடமை நரசிம்ம பாரதி.
ரொம்ப சந்தோஷமா. தோடிபுரத்துக்கே இன்னைக்கு திருநாள். எங்க இந்த நல்ல நாள்ல நம்ம சங்கரனை பழைய சங்கரனா பார்க்க முடியாம போயிடுமோன்னு பயந்தேன். உன்னுடைய கருணையால அவனை குணப்படுத்திட்டமா. எல்லாமே நல்லபடியா முடிஞ்சு கொடுத்தோம். ஊரே இன்னைக்கு ராத்திரி எப்போ வரப்போறதுன்னு காத்துட்டு இருக்கு. வெளியூர்ல இருந்தெல்லாம் ஜனங்க சாரி சாரியா வந்தபடியா இருக்கா. இந்த ருத்ரன் வர வேண்டியது ஒண்ணுதான் பாக்கி. அதே சமயம்
என்ன நரசிம்ம பாரதி, என்ன கேட்க நினைக்கிறியோ அதை தாராளமா கேளு.
மா, உன்னை கொண்டு, அதான் இந்த ருத்ரவீணையை கொண்டு எங்க சக்தி போறதுக்கு கொஞ்சம் சக்தி சேர்க்கணுங்கிறதுக்காக தான் நான் வந்தேன். இந்த ஊருக்கு நான் வந்ததே அதுக்காக தானே.
இப்ப என்ன, உன் சக்தி புறத்துக்கு சக்தி சேர்க்கணும், அவ்வளவுதானே?
ஆமாம் தாயே.
கவலைப்படாத, உன் ஆசை வேற வடிவத்துல ஈடேறும். அதுக்கு முன்னாடி உனக்கு 2 கடமைகள் பாக்கி இருக்கு.
என்ன செய்யணும் சொல்லு தாயே.
சங்கரன் பைரவனோட ஆலாகாலத்திலிருந்து தப்பின மாதிரி இன்னொருத்தனும் தப்பிக்கணுமே.
ஓ, இந்த ருத்ரேஸ்வரனா? என்னம்மா
என்ன இருந்தாலும் அவனும் எனக்கு குழந்தை தானே.
அம்மா, அவன் உன்னையே அடிமைப்படுத்தணும்னு நினைச்சவன், அவனுக்கு போய்.
உனக்கும் ருத்ரேஸ்வரனுக்கும் தேவைகள் இருந்தது. உன்னோட தேவைகள் நியாயமான ஆசையா வெளிப்பட்டது. ஆனா அவனோட தேவைகள் பேராசையா வெளிப்பட்டது. என் வரையில ஆசைக்கும் பேராசைக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை.
தாயே, உன்னுடைய கருணைய நான் உத்தரவு தாயே, நீ கொடுத்த கடமைகளை முடிச்சுட்டு வந்துடுறேன்.
ஒரு நிமிஷம், 2 கடமைகள்னு சொன்னேன், இன்னொன்னு என்னன்னு நீ கேட்கவே இல்லையே.
ஆ, மறந்துட்டேன், அவசரப்பட்டுட்டேன். என்னை மன்னிச்சிரு தாயே, மன்னிச்சிரு.
இந்த அடக்கம் உன்னை எப்பவும் கைவிடாது. இப்படி சொல்றதுதான் நல்ல ருத்ர லட்சணம்.
என்ன நரசிம்ம பாரதி, ருத்ர லட்சணம்னு சொன்ன உடனே உன் எண்ணம் எங்கெங்கயோ போயிடுச்சா?
மா தாயே, நீ ஆட்டி வைக்கிற, நாங்கெல்லாம் ஆடுறோம். ஆனா இப்போ நீ சொல்றத பார்த்தாக்க ஒருவேளை அந்த ருத்ரன் நானா கூட இருப்பனோன்னு எனக்கு சந்தேகமா இருக்கேன்.
எல்லா சந்தேகமும் கூடிய சீக்கிரம் தீந்துரும். இது நாள் வர அந்த வீணையை வாசிச்ச உபருத்ரன் வேற, இனி வரப்போற ருத்ரன் வேற. அப்படி ஒரு ருத்ரனை வரவேற்கவும் சிவசக்தியா உள்ள அந்த ருத்ர வீணையை ஆராதிக்கவும் என் சகோதரிகள் வரப்போறாங்க.
சப்த கன்னிகள் அத்தனை பேரும் வரப்போறாளா?
வந்தாச்சு. தெய்வங்கள் வரத்துக்கு முன்னாடி பரிவாரங்கள் வரதில்லையா?
நீ நீ என்ன சொல்ற? அவ நிஜமாவே வரப்போறாளா? அப்போ அது
அந்த ருத்ரேஸ்வரனுக்கு இந்த மருந்தை கொடுத்துட்டு திரும்பி வா. வழியில அவங்கள பாப்ப. அவங்க கூட 2 பிராமணர்களையும் பாப்ப. 2 பேரும் வேற யாரும் இல்ல, அந்த திருமாலும் பிரம்மனும் தான்.
அப்படின்னா அந்த பிரம்மமூர்த்தியோட தரிசனமும் அந்த மகாவிஷ்ணுவோட தரிசனமும் நேக்கு கிடைக்க போறதா?
உனக்கு தெரிஞ்ச நிலையில கிடைக்க போகுது, மத்தவங்களுக்கு தெரியாத நிலையில கிடைக்க போகுது. போ, எல்லாம் தானா விளங்கும்.
எனக்கு எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. ஒரே நேரத்துல உன் பக்தனுக்கு இவ்வளவு நல்ல செய்திகளை கொடுத்துட்டியே, என்னை திக்குமுக்காடு வச்சுட்டியமா?
நீ திரும்பி வரும்போது உனக்கு இன்னொரு நல்ல விஷயம் காத்திருக்கு.
அது
போ.